மற்றவர்களையும் அழைத்து இங்கே கௌரவப்படுத்தி ஒரு வாய்ப்பு தந்த தம்பி சக்கரவர்த்திக்கு முதலில் எனது பாராட்டுக்கள். அடுத்ததாக இந்த மண்ணில் என்னை ஈன்ற அன்னை பிறந்த ஊர் இது. இந்த மண்ணில் என்னை ஈன்ற அன்னை பிறந்த ஊர் இது. ஆகவே அன்னை பிறந்த மண்ணை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். இந்த நேரத்தில் வணங்கி மகிழ்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு அளித்தமைக்கு மீண்டும் நன்றியையும் வணக்கத்தையும் கூறிக்கொண்டு, காலம் கருதி என்னுடைய உரைகள் இடையிடையே வரும். அது இடி போலும் வரலாம், தென்றல் போலும் வரலாம். ஆகவே இந்த உரையினுடைய முக்கியத்துவத்தை பற்றி மற்றும் ஒரு சில வார்த்தைகள் சொல்லி பங்கு பெறக்கூடிய சான்றோர் பெருமக்கள், அதிலும் இளைஞர்கள், துடிப்பு மிக்கவர்கள், இந்த வயதானவரை எந்த அளவு போட்டு வறுக்கப் போகிறார்கள் என்பது தெரியவில்லை.
அண்ணா கிட்ட வச்சு பேசுங்கம்மா. ஐயோ
இருந்தாலும் பார்ப்போம், சமாளிப்போம் என்ற ஒரு தைரியம் இருக்கிறது. இந்த நேரத்தில் தலைப்பை பற்றி ஒரு சில கருத்துக்களை கூறிவிட்டு வந்தவர்களுக்கு வழிவிட்டு அவர்களை வாழ்த்துவோம் என்று சொல்லி என்னுடைய உரையிலே இரண்டு ஒரு குறிப்புகள் மட்டும் தர இருக்கின்றேன். கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு நம் வாழ்க்கைக்கு தேவை பணமா பாசமா என்பது. இந்த இரண்டு சொற்களையும் ஆராய்ந்து பார்ப்பதற்காக நான் ஒரு நூலை தேடினேன். அந்த நூலின் பெயர் அகர முதலி. அதாவது சென்னையில் தரமணியில் உலக Tamil ஆராய்ச்சி நிறுவனம் என்ற ஒன்று இருக்கிறது. ஒரு சிலருக்கு தெரியலாம், அதை நாம் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அது வெளியிட்டுள்ள அகராதி. அந்த அகராதியில் பணம் என்பதற்கும் பாசம் என்பதற்கும் மிக அழகாக விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். அதை மட்டும் அவர்களுக்கு ஏன்னு சொன்னால் அந்த இரண்டு வார்த்தைகள் அவர்களுக்கு ஒரு தூண்டுகோலாக அமையும் என்ற ஒரு நோக்கிலே அந்த கருத்தை நான் உங்களுக்காக அதை நான் தருகிறேன். பணம் என்றால் காசு, சிறு நாணயம், பாம்பின் படம், யானையை நடத்தும் ஆயுதம், பருமை, செல்வம் என Tamil அகராதி கூறுகிறது. பாசம் என்றால் கயிறு, ஞாபகம் வச்சுக்கோ, கயிறு வடிவான ஆயுதம், வியூக வகை, தனம், மும்மலம், அன்பு, பற்று, பக்தி, கவசம், தையல் ஊசி, நூல் சுற்றும் ஊசி என்று பல பெயர்களை அங்கே அகராதியிலே குறிப்பிடுகிறார்கள். ஏன் என்று இதை மறுபடியும் நினைவுபடுத்துகிறேன் சொன்னால், இவைகளில் எந்த சொற்களையும் நீங்கள் பயன்படுத்தலாம். பணம் என்ற அணியினரும் பாசம் என்ற அணியினரும் பயன்படுத்தலாம். ஆனால் சொல் கொண்டு இடர் ஏற்படக்கூடாது. சொல் பொருள் இவைகளுக்கு இடர் ஏற்படக்கூடாது. இவைகளை மனதில் உள்வாங்கிக் கொண்டு கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல் என்பதற்கு ஏற்ப வீற்றிருக்கக்கூடிய சான்றோர்கள் தாய்மார்கள் அனைவரும் மகிழும் வண்ணமும் அவர்கள் மனம் ஏற்றுக்கொள்ளும் வண்ணமும் உங்களுடைய கருத்துக்களை இங்கே வந்து கூறலாம். கூறுவதற்கு உங்களை அன்போடு அழைக்கின்றேன். காலம் கருதி என்னுடைய உரையை ஆங்காங்கே சிறிது சிறிதாக செலுத்திக் கொள்கிறேன். அடுத்ததாக அவர்களுக்கு வாய்ப்பு தந்த மீண்டும் தம்பிக்கு நன்றியை கூறி அவர்களை ஒருவர் ஒருவராக அழைக்க விரும்புகிறேன். முதலாவதாக பணமே என்ற தலைப்பில் மஞ்சப்பட்டு திரு Tamizhar Rasanai செல்வம் ஜெயின் அவர்களை இங்கே பணம் என்ற தலைப்பில் பேசுமாறு உங்கள் சார்பாக அன்போடு அழைக்கிறேன்.
அப்படியே தள்ளிக்கடா சென்டரா.
ஹலோ
விஷால விஷால்.
அடுத்ததாக சிறு வேண்டுகோள். அமைப்பை ஏற்பாடு செய்த அவர்கள் தான் எங்களுக்கு பதில் சொல்ல வேண்டும். காலம் மணி 10. எவ்வளவு நேரம் நாங்கள் நடத்தலாம்? ஏன்னு சொன்னால் இளையவர்கள் நடத்துகின்ற நிகழ்ச்சியாக இருந்தனால கொஞ்சம் வாய்ப்பு அவர்களுக்கு தரலாம் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஆக எவ்வளவு நேரம் உங்களுக்கு ஒதுக்கி கொடுத்தீங்கன்னா
ஐயா என்ன சொன்னாலும் நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
அப்படி இல்லை, மக்களும் சோர்வடையக்கூடாது இல்லையா?
இங்கு எதிரே அமரக்கூடியவர்கள் என்னிடம் என்ன சொன்னார்கள் என்றால், நீ எவ்வளோ லேட்டாக உன்னாலும் ஆரம்பி, வெடிகாலம் எத்தனை மணிக்கு உன்னாலும் முடியும், பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க.
மிக்க நன்றி. காரணம், ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். ஒருவருக்கு 10 நிமிடம் என்று கொடுத்தால் கூட 10 பேர் வந்திருக்கிறார்கள். 10 10 100, 90 நிமிடம் என்றது 1.5 மணி நேரம். இடையிடையே 2 நிமிடம் 1 நிமிடம் நான் எடுத்துக்கொண்டாலும் அது ஒரு அரை மணி நேரம். ஆகவே நிச்சயமாக 10 to 12 தாண்டி போவோமோ தவிர குறைந்து போவதற்கு வழி இல்லை என்ற காரணத்தால் உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்வது இருந்து மீண்டும் அனுமதி பெற்று பேசப்படுகிறது. குறைந்த அளவு 10 நிமிடம் என்னால் வழங்க முடியும். எனக்கு வழங்கப்பட்டுள்ள அனுமதி அது. மேற்கொண்டு 2-3 நிமிடங்கள் எடுத்துக்கொள்வதற்கு தடையில்லை. முடிந்த வரையில் கருத்துக்களை ரத்தின சுருக்கமாக கூறி கேட்டார் பிணிக்கும் என்று சொன்னேனே, அதுபோல கேட்பவருடைய உள்ளத்தில் நிறைவடையும் வண்ணமாக உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு அடுத்ததாக ஒவ்வொருவரை பற்றியும் நாம் அறிமுகம் செய்தாக வேண்டும். அதுதான் பட்டிமன்றத்தினுடைய மரபு. இங்கே நண்பர் அவர்கள் ஏற்கனவே அவர் அறிமுகம் செய்துவிட்டார். பஞ்சப்பட்டு, ஆரணி என்ற ஊரெல்லாம் சொல்லிவிட்டார். இருந்தாலும் அவர்களை பற்றி எனக்கு தெரிந்தவரை சொல்கிறேன். இங்கே 10 நபர்கள் இருக்கிறார்கள். அதில் 2 பேர் தான் எனக்கு புதியவர்கள், மற்ற பேர் அனைவருமே தெரிந்தவர்கள். அதனால் அவர்களுக்கு முதலில் எனது அன்பு கலந்த ஆசிகள். காரணம் என்று ஒரே ஒரு கேள்வி கேட்டால் அத்தனை பேரும் இதில் எத்தனை பேர் கன்னி பேச்சு உடையவர்கள், எத்தனை நபர் இரண்டாவது மூன்றாவது அவையை ஏறுகிறார்கள் என்பது தெரியாது. இருந்தாலும் அவர்களுடைய பேச்சினுடைய வன்மை எப்படி இருக்கிறது என்பதை நானும் கேட்க வேண்டும் என்ற ஒரு ஆவல் எனக்கு இருக்கிறது. அதே நேரத்தில் இன்னொன்றையும் சொல்கிறேன். இந்த இடத்தில் நாம் எவ்வளவுதான் அறிந்திருந்தாலும் கூட நினைப்பதெல்லாம் சொல்வதற்கு வாய்ப்பில்லை. உதாரணமாக என்னையே நான் 20 கருத்து தேர்ந்தெடுத்திருப்பேன். ஆனால் 20ல் 10 தான் சொல்லியிருப்பேன். மேற்கொண்டு 4 விஷயம் எனக்கு வந்திருக்கலாம். அதனால் உங்களுடைய ஊக்கம் அல்லது கை ஒலி என்பதன் மூலமாகத்தான் நீங்கள் எவ்வளவு இந்த உரையை ரசிக்கிறீர்கள் அல்லது உள்வாங்கிக் கொள்கிறீர்கள் என்பதை என்னால் உணர முடியும். அதை வைத்துத்தான் நான் இறுதியில் தீர்ப்பு கூற முடியும். ஆகவே ஆரம்பத்திலேயே இன்னும் ஒன்று, இந்த ஐஸ் வைக்கிற வேலைன்னு சொல்லுவாங்க, நடுவர்கள் ஐஸ் வைக்கிற வேலை வேணாம். அதனால் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எடுத்து தைரியமாக சொல்லலாம். உங்களுடைய உரையை கேட்பதற்கு நானும் ஆவலாக இருக்கிறேன். நன்றி, வணக்கம். உரையை துவங்கலாம்.
மறக்காம மணி அழுத்துங்க, மற்றவங்களுக்கு அனுப்புங்க, கருத்துக்களை பதிவிடுங்க, ரசனைக்கு கை கொடுங்க.